ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு ரெண்டு ரெசிபி செய்வோம். அது என்னென்னு பார்ப்போமா? அதில் ஒன்று வாழைப்பூ வடை, இன்னொன்று வாழைப்பூ போண்டா. தமிழ்நாட்டிலே பார்த்துருப்பீங்க. அதை நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த வாழைப்பூவை வந்து அந்த நரம்பு இருக்கும், இந்த எடுக்கிறோம்ல, அதை போல் எடுத்துடணும். அந்த கீழே ஒரு கவர் இருக்கும், அதையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எல்லா பூவையும் இதை போல் இந்த நரம்பையும் அந்த கவரையும் நரண்டு நரம்பு இதாக இருக்கும். அது அதோடு சேர்த்து வெட்டி போட்டிங்கன்னா அது ரொம்ப அழுத்தமாக இருக்கும், செரிமானம் ஆகாது அது. அதனால் நம்ம அதை எடுத்துருவோம். எடுத்துவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணுறோம். ஒரு வாழைப்பூ ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம இதுக்கு இந்த போண்டாக்கு முதல்ல நம்ம போண்டா செய்ய போகிறோம். 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக வெட்டி தண்ணியும் உப்பும் போட்டு நல்லா கழுகி எடுத்துருவோம். கொஞ்சம் உப்பும் தண்ணியும் போட்டு நல்லா கழுகி எடுத்தாச்சு. கழுகி அதை வடிகட்டிட்டு இதுக்கு நம்ம தேவையான பொருள் வாழைப்பூ. வாழைப்பூ ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கிட்டோம். கடல மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துங்க. ஒரு பச்சை மிளகா 2, வெங்காயம் 2, மல்லி கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம எல்லாம் பொடிசாக கட் பண்ணி உப்பு, பெருங்காயத்தூள், உப்பு தேவைக்கு போட்டுங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1 டீஸ்பூனு போட்டுங்க. போட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கட்டும். இதே போல் நம்ம உருண்டை பிடிச்சி போண்டாக்கு இதே போல் நம்ம உருட்டி உருட்டி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டாச்சு. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் அதை பொரிக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றி நல்லா சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணுறோம். நல்லா செவந்து அருமையான வாசனையான சத்தான வாழைப்பூ போண்டா ரெடி ஆகிடுச்சு. ஸ்நாக்ஸுக்கு ஈவினிங் டைமில் சாப்பிட நல்லாயிருக்கும்.
நம்ம இப்போ போண்டா முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஐட்டம் வடை செய்வோம், வாழைப்பூ வடை. அந்த வாழைப்பூ வடைக்கு அதுக்கு தேவையான என்ன பொருள்னு அதை போட்டு கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. நான் சொல்கிறேன், அதையும் கேட்டுங்க. சென்னாதால் இது துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் ஒரு 100-100 கிராம் நல்லா 1 மணி நேரம் ஊற போட்டு வடிகட்டி நல்லா அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம அதை கொர கொரண்டு அரைச்சி வச்சுக்கிட்டு முருங்கைப்பூ ஒரு கப்பு, மல்லி புதினா ஒரு கைப்பிடி, புதினா மல்லி ஒரு கைப்பிடி, சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூனு, பூண்டு 10 பல் நல்லா தோலோட தட்டி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கு, இஞ்சி ஒரு சின்ன துண்டை நல்லா தட்டி வச்சுருக்கிறோம், உப்பு தேவைக்கு போட்டுங்க, அரிசி மாவு ஒரு கைப்பிடி. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறோம். அந்த துவரம் பருப்பையும் கடலப்பருப்பையும் ஊற வச்சு அரைச்சது, ரொம்ப அரைச்சிடக்கூடாது, லேசாக குறை குறைன்ட்டு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அடுத்து இந்த வாழைப்பூவும் அதில் போட்டு பாக்கி வச்சு வெட்டி வச்சுருக்கிற எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இதில் வெங்காயம்லாம் சேர்க்கல, வெங்காயம்லாம் கிடையாது. அந்த கீரை, முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு அல்லது ஒரு கப்பு போட்டுங்க. புதினா மல்லி கொஞ்சம் போட்டுக்கிட்டு சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூனு, அந்த பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 10 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கோம், அதையும் எடுத்து நம்ம போட்டுக்கிறோம் தோலோட. 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கு, அதையும் நம்ம போட்டுக்கிறோம். இஞ்சியை தட்டி வச்சுருக்குறோம் நல்லா இது போல், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். தேவைக்கு உப்பு போட்டுக்கிறோம். அரிசி மாவு ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க இதில். அப்போ தான் உங்களுக்கு பொறு பொருண்டு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது அரிசி மாவு ஒரு கைப்பிடி. தண்ணி கிண்ணிலாம் சேர்க்க வேணாம், சும்மாவே இப்போ மிக்ஸ் பண்ணால அந்த கடலப்பருப்பு துவரம்பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதிலே ஈரப்பதம் இருக்கும், அதிலே நல்லா அவங்களுக்கு அந்த இதே போதும்.
அப்படி எடுத்து அப்படி பிடிச்சா புடி வரணும். அந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பிளேட்டில் வடை தட்டுறதுக்கு இது போல் நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டு எண்ணெயை ஒரு வாணலியில் ஊற்றி நல்லா சூடானவுடனே இதை அப்படியே எடுத்து உள்ளங்கையில் வச்சு இன்னொரு கையால் அந்த உள்ளங்கையை வச்சு அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கண்டா வடை ரெடி ஆகிடும். அப்படியே எடுத்து எண்ணெயில் இறக்கி விட வேண்டியது தான். இறக்கி விட்டால் அப்படியே வெந்து செவந்து கம கம வாழைப்பூ வடை ரெடி ஆகிடும் சாப்பிட. இதுக்கு நம்ம சட்னி, பொட்டுக்கடல தேங்காய் சட்னி வேணாலும் அரைச்சிக்கலாம், அல்லது டொமேட்டோ சாஸ், கெச்சப் அதை வேணாலும் தொட்டுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதே போல் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். இது போல் நிறையா பயனுள்ள வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆல் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வடை ரெடி ஆகிடுச்சு. வடையும் போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம் வாங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.